கந்தவேல் முருகனுடைய முழு அனுகிரகமும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த விருச்சிக ராசி தாங்க. ராசி மண்டலத்தில் 8வது ராசி அமைந்திருக்கக்கூடியதான் விருச்சிக ராசி. தேலை அடையாளமாக கொண்ட ராசி. அதனாலே என்னவோ குறும்புத்தனங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில நேரம் தேலை மாதிரி கொட்டவும் செஞ்சிருவீங்க வார்த்தையால். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலுமே இந்த கந்தவேல் முருகனுடைய அம்சமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் தான். அதனாலே என்னவோ இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எல்லாருக்கும் ஆரம்பத்தில் வாழ்க்கை எல்லாருக்கும் சாதாரணமாக கிடைக்கிற விஷயம் கூட உங்களுக்கு எளிதில் கிடைக்காதுங்க. போராடி தான் பெற மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடியவங்களும் இவங்க தான். மத்தியம வயசுக்கு மேலே ஒரு சுகபோகமான வாழ்வு அமைக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரன்னு சொல்லலாங்க. ஆனால் அந்த மத்தியம வயசுக்குள்ளே ஏகப்பட்ட போராட்டத்தை பார்த்துருவாங்க. எந்த ராசிக்காரனும் இல்லாத போராட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். அதுவே இந்த சனி பயிற்சி காலத்துல எல்லாமே படாத பாடுன்னு சொல்லலாங்க. அப்படி ஒரு பாடுங்கிறது பட்டிருப்பீங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் அந்த அமைப்பு இல்லை. பல விஷயங்களை தாண்டி நீங்கள் வளரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சு தான் உங்களுக்கு எதிரியாக அமைஞ்சிருது. சில நேரம் பேச்சால் சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். லேசில் உங்களுக்கு கோபம் வராது, ரொம்ப அமைதியாக தான் இருப்பீங்க. ஆனால் கோபம் வந்துட்டா சட்டுன்னு யோசிக்காமல் வார்த்தை விட்டுருவீங்க. இந்த நேரம் அது நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதனால கொஞ்சம் ஆரம்ப கட்டத்திலே எல்லா விஷயத்தையும் கவனிக்க பாருங்க. கோபப்படுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தான். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எப்பயுமே யதார்த்தமானவங்க தான். ஆனால் இந்த காலகட்டம் மனதளவில் வலிமைங்கிறது இல்லைங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே நிறைய விஷயங்களை போராடி இருப்பீங்க. அந்த போராட்டங்களில் பல வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். ஆனால் அந்த மன வலிமை, மன உறுதி இந்த காலத்தில் எங்கே போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு இந்த நேரம் மன உறுதிங்கிறது இல்லாமல் இருக்கிறீங்க. பல குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கக்கூடிய அமைப்புங்க. அதனாலேயே கொஞ்சம் அடுத்த முயற்சி எடுக்கிறதுல கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கவனம் கொடுப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். இந்த நேரம் உங்களால் முடியக்கூடிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. இந்த விரக்தியான மனநிலையிலிருந்து முதல்ல வெளிவர பாருங்க. இந்த காலகட்டம் நேர காலம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. கிரகங்களோட அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. எந்த பாதிப்புமே இல்லை. நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரம்பத்தில் உங்களுக்கு கடினமாக தோணக்கூடிய விஷயங்கிறது ஆனால் இறுதியில் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதனால எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இறுதியில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. இது அனுபவப்பட்ட விஷயத்துக்கு மட்டும். உங்களால் ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, அதில் அனுபவம் இருக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக செய்யலாம். குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப கோபத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வெளியில் நடக்கக்கூடிய பிரச்சனை, வெளியில் நடக்கக்கூடிய தோல்வி எல்லாமே நீங்கள் வீட்டில் காட்டுறது வேண்டாம். முக்கியமாக தாய்கிட்ட அந்த நேரம் கோபப்படுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. பெரும்பாலும் உங்களுக்கு தாய் பாசம் அதிகம் தான். தாய்க்குமே அப்படிதான். உங்கள் மேலே பாசங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் தான் உலகமாகவே வளரக்கூடியவங்க. பெரும்பாலும் உங்களுடைய தாய் அமைப்புங்கிறது இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே தாய்கிட்ட கோபத்தை காட்டுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. கொஞ்சம் அவங்களை புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது.
நீங்கள் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை யாருமே இந்த நேரம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களேங்கிற ஒரு ஏக்கம்தான். அடுத்தடுத்து பல பொறுப்பு, அடுத்தடுத்து பல சிரமம் உங்களுக்கு ஏற்படுத்தே தவிர உங்கள் நிலை யாரும் புரிஞ்சுக்கல, அந்த ஒரு ஏக்கம் இருக்கும். ஆனால் அது இனி வரக்கூடிய நாட்களில் மாறும். இந்த நேரம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது கொஞ்சம் நீங்கள் தவிர்க்க பாருங்க. நிரந்தரமான உறவுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை தாங்க. இதனால வாழ்க்கை துணை கிட்ட கோபப்படுறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே ரெண்டு பேருமே சேர்ந்து கலந்து பேசி எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது நேரம் சிறப்பாக இருக்குது. காதல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. பெரும்பாலும் விருச்சிக ராசி நீங்கள் எதிர்பார்க்கறது என்னதான் கணவன் மனைவியாக இருந்தாலும் ஈருடலாக இருந்தாலும் ஓர் உயிராக வாழணுங்கிற ஆசை உங்களுக்கு எப்பயுமே உண்டுங்க. ஆனால் சமீப காலமாகவே குடும்ப வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைங்கிறது இருக்கும். அன்பு அந்யோன்யத்தில் எந்த பாதிப்பு இல்லைங்க. ஆனால் சம்மந்தம் இல்லாத சண்டை, நல்லா இருக்கிற குடும்ப வாழ்க்கையில எதுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னே தெரியாமல் குழம்புவீங்க. அப்படி பாதிப்பு கொஞ்சம் கொடுக்கும். விளையாட்டாக இருக்கக்கூடிய விஷயம் விளையாட்டாக பேசுறது கூட கொஞ்சம் வினையா மாறும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த நேரம் அமைப்பு இருக்குது. அதனால அன்பு ஒரு வகையில் நல்லது தான். ஆனால் பேச்சில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் இந்த சொந்த பந்த வகையில் நட்பு வகையில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணுங்க. நண்பர்கள் வகையில் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. ஆனால் சில நேரம் உங்களுக்கு எதிராக திரும்பிடுவாங்க கொஞ்சம். அதனால எல்லா நடவடிக்கையிலையும் கவனம் கொடுக்கணும். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அப்போ தான் நீங்கள் இந்த சேனலில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப சனி ராகு சேர்க்கை இந்த நேரம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பல பிரச்சனை கொடுக்கும். முன்ன சொன்ன மாதிரி தான் பேச்சால் பாதிப்பு கொடுக்கும், இல்லைன்னா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். அதனால கொஞ்சம் இந்த நேரம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. உண்மையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா சனி ராகு இந்த ரெண்டு கிரகமும் பகல் நேரத்தை விட இரவு நேரங்களில் அதிக பல வீரியத்தோடு இருக்கும். அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி அதிகப்படியான உழைப்பு, முயற்சி, கொஞ்சம் அலைச்சல் கொடு. அலைச்சலான விஷயமா இருந்தாலும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. திருமண வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால இப்போதைக்கு திருமண முயற்சி வேண்டாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய நேரம் தான். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் கற்பனையான பாயத்தை விட்டுட்டாலே போதும், ஒரு அமைதியை கொண்டுட்டு வந்தாலே போதுங்க, சிறப்பாக இருக்குது. வருமானம் உண்டு, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி செலவும் கொஞ்சம் இருக்கும். ஆனால் கையை கடிக்கிற சூழ்நிலை இல்லை, சமாளிக்கிற சூழ்நிலை தான். வேலைன்னு வர்றப்ப சனி ராகு இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு வேலையில நல்ல மாற்றங்க. வேலையில கவனம் கொடுக்கணும். வேற வேலைக்கு முயற்சிக்கு இப்போதைக்கு வேண்டாம். பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம், நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உணர்ச்சி வசப்பட்டு தப்பான முடிவு எடுத்துடாதீங்க. ஏன்னா கிரக அமைப்பு அப்படி. வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுங்க. இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. மற்றபடி இந்த நேரம் காலகட்டம் உங்களுக்கு அமைப்பு தாங்க. இருக்கிற வேலையில கவனம் கொடுத்தா சிறப்பு தாங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் தொழிலில் போட்டி அதிகமாக தான் இருக்கும்.
வேலையிலுமே கொஞ்சம் போட்டி அதிகமாக தான் இருக்கும். கவனம் கொடுத்தீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் தொழில் பார்த்தீங்கன்னா லாபம் பெறக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. வியாபாரத்துலேயுமே லாபம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. கொஞ்சம் நீங்கள் திட்டமிடணும், தினசரி நடவடிக்கையில் கவனிக்கணும். அதை நீங்கள் கவனிச்சுட்டு வந்தாலே சிறப்பாக இருக்குது. கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வாய்ப்பு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. வருமானத்தில் எந்த பாதிப்புமே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடைக்குன்னு ஒரு விஷயத்தை நம்பியிருப்பீங்க. ஆனால் அது வேறு விதமாக கொஞ்சம் முடிஞ்சிடும். அதனால கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. வர்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. முயற்சி கொஞ்சம் தேவைப்படும். அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ராகு பகவானுடைய கூட்டு சேர்க்கை. கட்சியில் ஆதரவு பெருசாக இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் விரக்தியாகவே இருப்பீங்க. அதனால கட்சியில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்ற கட்சிக்காரங்களை தாக்கி பேசுறது வேண்டாம். கொஞ்சம் உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் மக்களோட மக்களாக கலந்துக்கிறது நல்லது. அவங்களுடைய நிறை குறைகளை கேட்டறிஞ்சுக்கிறது நல்லது. கொஞ்சம் மக்களோட கலந்துருந்தாலும் சிறப்பாக இருக்குது. ஆனால் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் யோசிச்சு தான் பேசணும். மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பு தான். மாணவர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுசாக பாடத்தில் கவனம் செலுத்தணுங்க. விளையாட்டு புத்தி வேண்டாம். இந்த நேரம் நண்பர்கள் வகையில் சிரமம் கொடுத்துரும். அதனால நண்பர்களோடு நெருங்கி பழகுறது வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே படிப்பில் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லுறாங்க. கொஞ்சம் இந்த நேரம் இந்த வெளிநாடு போகிறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி எல்லாமே கொஞ்சம் டக்குன்னு அமையாது, கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். ஆனால் இது வரக்கூடிய நாட்கள் அது மாறும். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும்னு சொல்லலாம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னதான் கடுமையாக உழைச்சாலும் நல்ல பலன் கிடைக்கல, வருமானம் பார்க்க முடியல அப்படின்னு இயங்கக்கூடியவங்க அதிகமாக இருப்பீங்க. சனி ராகுவோட அமைப்பு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா விளைச்சல் எந்த பாதிப்புமே இல்லை. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. இந்த கால்நடை வளர்க்கக்கூடியவங்களுக்கு தான் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குங்க. அதனால கால்நடைகளோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. விவசாய ரீதியான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவு கொடுக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த விளைச்சல் வருமானு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான், நிறைய எதிர்பார்க்க முடியாது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கணுங்க. உழைப்பு ஒரு பக்கம் உங்களுக்கு இந்த நேரம் நல்லது தான். ஆனால் நிதானம் ரொம்ப ரொம்ப அதை விட ரொம்ப முக்கியம். எந்த வேலையாக இருந்தாலும் கவனம் கொடுக்கணும். வேலைக்கு வெளியில் போகக்கூடிய பெண்களாக இருந்தால் தினமுமே அன்றாட பொறுப்பில் கொஞ்சம் மனசுக்கு கவனம் செலுத்த பாருங்க. தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனசு குழப்பிக்க வேண்டாம். அதை தவிர்த்துட்டாலே சிறப்பாக இருக்குது. ராகுவோட அமைப்பு அர்த்தாஷ்டக ராசியில் இருக்கிறதால திருமணமான பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நெருங்கின உறவுக்கார வகையில் பேசுறதா இருக்கட்டும், நண்பர்கள் வகையில் பேசுறதா இருக்கட்டும், ஜாக்கிரதையாக இருக்கணும். சும்மாவே இந்த நேரம் உங்கள் மேலே வீண் பழி சுமத்தக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் அதிக நெருக்கம் காட்ட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டாலே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. குடும்பத்தோட ஒரு ஆணி வேறு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி பெண்கள் தான். அதனால உங்கள் உடல்நலம் சிறப்பாக இருந்தாலே போதும், உங்கள் மனசு சிறப்பாக இருந்தாலே போதும், உங்கள் குடும்பம் சிறப்பாக தான் இருக்கும். அதனால உங்களை முதல்ல நீங்கள் கவனிக்க பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவை நாளுக்கு நாள் அதிகமாக தான் இருக்குது, செலவும் நாளுக்கு நாள் அதிகமாக தான் இருக்குது. அதனால சிக்கனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
மனசை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, அனாவசிய செலவு வேண்டாம். சில நேரம் எல்லாமே விருச்சிக ராசி அன்பர்கள் எவ்வளவோ சிக்கனமாக இருந்தாலும் சம்பந்தமில்லாத விஷயத்துக்கு கொஞ்சம் செலவு செஞ்சிருவீங்க, அது உங்களுக்கு தெரியும். அதனால இந்த வரவு செலவை திட்டமிட பாருங்க. இந்த நேரம் பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றவங்களோட பேசுறது பழகுறது எல்லாமே அளவோடு இருக்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப முக்கியம். இரவு நேரத்துல வாகனம் ஓட்டுறது வேண்டாம், தனியாக போகிறது வேண்டாம். கொஞ்சம் இந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே சிவ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. சிவ வழிபாடுங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். முடிஞ்ச வரைக்குமே உங்க குலதெய்வ கோவிலில் போய் நீங்க அடிக்கடி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இது உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரும். குலதெய்வ வழிபாடுங்கிறது தலைக்கு வர்றது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். தினமுமே வீட்டுல உங்க குலதெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. நீங்க ஒரு தீபத்தை ஏற்றி உங்க குலதெய்வத்தோட பேரை சொன்னாலே போதும், அந்த இடத்துல உங்க குலதெய்வங்கிறது ஆவாகனம் ஆகும். உங்க குலதெய்வம் வாசம் செய்ய ஆரம்பிக்கும். அதனால மறக்காம விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை நீங்க செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.